ராஜீவ் காந்தி நவீன இந்தியாவின் தொலைநோக்கு பார்வையாளர் மற்றும் முன்னாள் பிரதமர், டிஜிட்டல் இந்தியாவின் முன்னோடி மற்றும் இந்தியாவின் கணினி மனிதர் என்று அழைக்கப்படுகிறார். அவர் நாட்டின் தகவல் தொழில்நுட்பம் மற்றும் தொலைத்தொடர்பு துறைகளின் தந்தை என்று கருதப்படுகிறார். ராஜீவ் காந்தியின் பதவிக்காலத்தில்தான் இந்தியாவில் தகவல் தொழில்நுட்பம் மற்றும் தொலைத்தொடர்பு புரட்சிகளுக்கான அடித்தளங்கள் அமைக்கப்பட்டன. அவர் நாட்டை இருபத்தொன்றாம் நூற்றாண்டுக்கு அழைத்துச் சென்று இளைஞர்களுக்கு ஒரு புதிய பாதையை காட்டினார். பிரதமராகவும் எதிர்க்கட்சித் தலைவராகவும் அவர் ஒரு சக்தி வாய்ந்த இளைஞர் படையை உருவாக்க அயராது உழைத்தார். எஃகு நரம்புகளும் இரும்பு தசைகளும் கொண்ட இளைஞர்கள் நாட்டை ஒரு பிரகாசமான எதிர்காலத்திற்கு வழிநடத்துவார்கள் என்று அவர் உறுதியாக நம்பினார். அவர் இந்தியாவின் தகவல் தொழில்நுட்பத் துறையை உலக அளவில் போட்டியிடக்கூடியதாக மாற்ற நடவடிக்கை எடுத்தார். நாற்பது வயதில் நாட்டின் இளைய பிரதமராக பொறுப்பேற்ற அவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்கு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தொன்பது வரை பணியாற்றினார். ஒரு சக்தி வாய்ந்த தேசத்தை கட்டியெழுப்ப இளைஞர்கள் முன்வர வேண்டும் என்று நம்பிய அவர் வாக்களிக்கும் குறைந்தபட்ச வயதை இருபத்தொன்று இல் இருந்து பதினெட்டு ஆக குறைத்தார். அரசியலில் வணிகமயமாக்கலை தடுக்கவும் கட்சி தாவல்களை தடுக்கவும் அவர் கட்சி தாவல் தடை சட்டத்தை அறிமுகப்படுத்தினார். ஜனநாயகத்தை வலுப்படுத்த ராஜீவ் காந்தி எடுத்த நடவடிக்கைகள் வரலாற்று சிறப்புமிக்கவை என்பதில் சந்தேகமில்லை. நவீன சிந்தனைகளும் தீர்க்கமான சக்தியும் கொண்ட ராஜீவ் காந்தி தொழில்நுட்பத்தின் உதவியுடன் நாட்டை இருபத்தொன்றாம் நூற்றாண்டுக்கு கொண்டு செல்ல முடியும் என்று உறுதியாக நம்பினார். இன்றைய ஸ்மார்ட் போன் தலைமுறைக்கு இது தெரியாமல் இருக்கலாம், ஆனால் அவர் பொது தொலைபேசி மையங்களை பி சி ஓ எஸ் பொதுமக்களுக்கு கிடைக்கச் செய்தார். அவர் கிராமப்புற, நகர்ப்புற மற்றும் சர்வதேச பகுதிகளில் தொலைத்தொடர்பு இணைப்பை வழங்கினார். மேம்பட்ட தொலைத்தொடர்பு தொழில்நுட்பத்தை உள்நாட்டிலேயே உருவாக்க டெலிமேட்டிக்ஸ் மேம்பாட்டுக்கான மையத்தை நிறுவினார். Mahanagar Telephone Nigam Limited M T N L ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தாறில் அமைக்கப்பட்டது. நாட்டின் வரலாற்றில் ஒரு புதிய அத்தியாயத்தை எழுத இளைஞர்களுக்கு கல்வி, வேலைவாய்ப்பு மற்றும் பிற முக்கிய துறைகளில் வாய்ப்புகளை வழங்குவதற்காக அவர் ஒரு தனி மனித வளங்கள் அமைச்சகத்தை நிறுவினார். தற்போது மனித வளங்கள் அமைச்சகம் நாட்டின் மிக முக்கியமான அமைச்சகங்களில் ஒன்றாகும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தாறில் ராஜீவ் காந்தி தொலைநோக்கு பார்வையுடன் அறிமுகப்படுத்திய தேசிய கல்விக் கொள்கை நாட்டிற்கு பெரிதும் பயனளித்தது. இது குறிப்பாக பெண்கள், தலித்துகள், பழங்குடியினர் மற்றும் ஏழைகளுக்கு சமமான கல்வி வாய்ப்புகளை வழங்கியது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தேழில் அவர் ஆபரேஷன் பிளாக்போர்டு திட்டத்தை கொண்டு வந்தார். இது கல்வித்துறையில் ஒரு புதிய வரலாற்றை உருவாக்கியது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தைந்தில் அவர் இந்திரா காந்தி தேசிய திறந்த பல்கலைக்கழகத்தை இக்னோ தொடங்கி கல்வியை உலகமயமாக்கினார். மகாத்மா காந்தியின் கிராம சுயராஜ்ய கனவை நனவாக்க அவர் பஞ்சாயத்து ராஜ் சட்டத்தை வலுப்படுத்தினார். கிராமப்புற அளவில் அதிகார பரவலாக்கத்தை ஏற்படுத்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தொன்பது இல் அறுபத்து நான்காவது அரசியலமைப்பு திருத்தத்தை அவர் தொடங்கினார். இது பஞ்சாயத்துகளுக்கு நிதி தற்சார்பை வழங்கும். மேலும் பஞ்சாயத்துகளுக்கு விரிவான அதிகாரங்களை வழங்க மூன்று அடுக்கு முறையை அறிமுகப்படுத்தினார்.
இந்த முன்முயற்சி மூலம்தான் பி வி நரசிம்மராவ் அரசாங்கம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்று இல் எழுபத்து மூன்றாவது அரசியலமைப்பு திருத்தத்தை மேற்கொண்டு பஞ்சாயத்துகளுக்கு அரசியலமைப்பு நிலையை வழங்கியது. அவர் ஐந்து ஆண்டுகள் மட்டுமே நாட்டை ஆண்டார். ஆனாலும் ராஜீவ் காந்தி நாட்டின் வரலாற்றின் போக்கை மாற்றிய ஒரு தலைவர். நவீன இந்தியாவின் தொலைநோக்கு பார்வையாளராக முன்னாள் பிரதமர் ராஜீவ் காந்தியின் பெயர் உலக அரங்கில் பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்பட்டுள்ளது.